சு ஜெயராஜ ராஜேஸ்வரன், CPS ஒழிப்பு இயக்கத்தினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் காலத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று தேர்தல் காலத்தில் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் நான்கரை ஆண்டுகள் கழிந்த நிலையிலும் கூட இன்றைக்கு அதை பற்றி மௌனம் சாதிக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு ஒரு குழு போட்டிருக்கிறாங்க. அந்த குழு செப்டம்பர் மாதத்தில் அறிக்கை தாக்கல் செய்யும் அப்படின்னு சட்டமன்றத்துல மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னார். ஆனால் இன்றைக்கு அந்த குழு இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்து விட்டு மீண்டும் கால நீட்டிப்பு கேட்டிருக்கிறது. நாங்கள் அந்த குழு போட்டதையே ஏற்கல, எதிர்க்கிறோம், அந்த குழுவை கலைக்க வேண்டும் என்று சொல்லி முதல்வருக்கு கடிதம் கொடுத்திருந்தோம். இன்றைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல அந்த குழு சமர்ப்பித்திருக்கிற இடைக்கால அறிக்கையை கொடுங்கள் என்று கேட்டால் அத இந்த அரசு கொடுக்கல. இன்றைக்கு அதற்கு மறுபடியும் மேல்முறையீடு செய்திருக்கிறோம். இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு நடைமுறை என்பது தமிழகத்துல இருக்கு. அகில இந்திய அனைத்து மாநிலங்களிலும் புதிய ஓய்வூதிய திட்டம், அதாவது தேசிய ஓய்வூதிய திட்டம் என்ற அடிப்படையில அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுல கட்டிய தொகையில அறுபது சதவீதத்தை கையில கொடுக்கறாங்க. நாற்பது சதவீதத்தை ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி அதனுடைய டிவிடெண்ட் என்பது ஓய்வூதியமாக வருகிறது. ஆனா தமிழகத்தை பொறுத்த அளவுல கட்டிய பணத்துல நான் வாழ்நாள்ல ஓய்வூதியம் கேட்க மாட்டேன், ஓய்வூதியம் கேட்டு நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்க மாட்டேன் அப்படின்னு அண்டர்டேக்கிங் கொடுத்தா தான் இன்றைக்கு கட்டிய பணத்தையே திருப்ப கொடுக்கக்கூடிய அவல நிலை. பணிக்கொடை என்பது கிராஜுவிட்டி. இன்னைக்கு தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூட ஐந்தாண்டுகள் பணியாற்றி நான் பணியிலிருந்து வெளியே போறேன்னு சொன்னா இன்னைக்கு கிராஜுவிட்டி என்பது கொடுக்கப்படுகிறது. என்பிஎஸ்ல பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு கிராஜுவிட்டி கொடுக்கப்படுகிறது. தமிழக அரசு ஊழியர்களுக்கு கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக கிராஜுவிட்டி மறுக்கப்படுகிறது, கொடுக்கல. இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதியத்தை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனா குழு போடுவோம்னு சொல்லல. ஏற்கனவே கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு குழு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த குழு அறிக்கையை சரி தயார் செய்து பதினெட்டு நவம்பர் அதை தாக்கல் பண்ணாங்க. எங்களுக்கெல்லாம் வேதனையா கூட இருக்கிறது. ஒருவேளை அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தி இருப்பார்களோ என்கின்ற வேதனை கூட எங்களுக்கெல்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லாவற்றையும் பாலாறும் தேனாரும் ஓடும் என்று தெரிவித்திருந்த ஆட்சியாளர்கள் கடந்த நான்கரை ஆண்டுகளில் அரசூழியர்கள் ஆசிரியர்கள் பெற்று வந்த அனைத்து உரிமைகளையும் பறித்தது மட்டும்தான் இந்த ஆட்சியாளர்களுடைய சாதனையாக இருக்கிறது. ரொம்ப வேதனையாக இருக்கு. இன்றைக்கு நாற்பத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்திலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு பணியிடை மரணம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பங்கள்லாம் இன்னைக்கு நிர்கதியாக நிற்கிறது. அறுபது வயது முடிந்து ஓய்வு பெற்று வீட்டுக்கு சென்றால் அவர்களுக்கு இவங்க கட்டின பணம் அரசினுடைய பங்கு தொகை சேர்த்து இன்றைக்கு அதை பெறுவதற்கே ஆறு மாத காலம் எட்டு மாத காலம் ஆகுது. அதுவரை குடும்பத்தை நடத்துவதற்கு அவர்கள் தெருவில் நிற்கிறார்கள். பல பேர்லாம் சொல்லுவதற்கு வேதனை. மூன்று வேளை சோறு போடுவதற்கு சம்பாதிப்பதற்கு வக்கல்ல உனக்கு எதுக்கியா வீட்டுல சோறு என்று வீடுகளில் கேட்கிற அவல நிலை. இன்னைக்கு பல ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் கோவில்கள்ல அன்னதானங்களில் சாப்பிடுகிற நிலை என்பது ஏற்படுகிறது. பல பேர் விஷத்தை குடிச்சு இறந்து போயிடலாமா செத்து போயிடலாமா என்ற மனோநிலையில் இன்றைக்கு இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே ஆட்சியாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் வெற்றி பெற்ற போது மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னது, அரசூழியர்கள் ஆசிரியருடைய வாக்கு இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்க முடியாது என்று நாங்கள் சொல்லல, மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னார். எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அரசூழியர்களுடைய வாக்கு இல்லாதனால்தான் எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது, நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு திமுக அரசு துரோகம் இழைத்திருக்கிறது, எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்திருக்கிறது. இந்த ஆட்சியாளர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இருபத்தி நாலு மாத கால அகவிலை படியை முடக்கினார்கள், நிலுவையை முடக்கினார்கள். அரசு ஊழியர்கள் ஆண்டாண்டு காலமாக பெற்று வந்த ஊக்க ஊதிய உயர்வை, ஆசிரியர்கள் பெற்று வந்த ஊக்க ஊதிய உயர்வை முடக்கினார்கள். இதை விட கொடுமை, கருணை அடிப்படையிலான பணி நியமனம். கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு அதை இருபத்தைந்து சதவீதமாக இருந்ததை ஐந்து சதவீதமாக குறைத்து, மொத்த பணியிடங்களில் ஐந்து சதவீதம் என்று குறைத்ததன் மூலமாக இன்றைக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனமே இல்லை என்ற நிலை உருவாகியிருக்கிறது. இன்றைக்கு ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த மாநிலங்கள் எல்லாம் குழு போடல, அந்த மாநிலங்கள் எல்லாம் குழு போடல. ஆனால் இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை கூறுகிற தமிழக அரசு இன்றைக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வதற்கு தொடர்பாக இன்றைக்கு மத்திய அரசு அறிவித்திருக்கிற அந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்ட கமிட்டியின் பரிந்துரைகளின் பின்னால் போய் ஒளிந்து கொள்வதற்கு முயற்சிக்கிறது. நாங்கள் மகிழ்ந்த மிகுந்த மனவேதனையோடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எங்களுடைய ஆதங்கங்கள் எங்களுக்கு துரோகம் செய்ய தமிழக அரசு நினைத்தால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வு பெற்றவர்கள், எங்களுடைய உற்றார் உறவினர் ஆகியோருடைய வாக்குகள் அரசுக்கு எதிராக போகக்கூடிய மனோநிலையில் ஆட்சி அரசு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற தகவலை மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறோம். எனவே ஆட்சியாளர்கள் தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதியின் அடிப்படையிலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொள்கை அடிப்படையிலே அறிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தணும்னா மாநில அரசால முடியும், சாத்தியம் அப்படின்னும் பொழுது இவங்க தயங்குவதற்கான காரணமா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இப்ப தூய்மை பணியாளர்களோட பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்றைக்கு அவர்கள் கேட்பது நிரந்தர ஊதியம், ஆனால் அரசு கொடுப்பது மூன்று வேளை சோறு. இது மன்னராட்சி காலத்தை போல, கொத்தடிமைகளை போல. இன்றைக்கு உனக்கு என்ன வேணும், எதுக்காக சம்பாதிக்கிற, மூணு வேளை சோறு தானே, சோறு போடுற நீ வேலையை பாரு என்று சொல்வதை போல இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்துவதற்கு எந்த தடையும் இல்லைங்க, எந்த தடையும் இல்லை. இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒன்பதாவது இடத்தில், வருவாயில் ஒன்பதாவது இடத்தில் இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் இன்று வரை பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் பதினொன்னு, பன்னிரெண்டு, பதினைந்தாவது இடத்துல வருவாயில இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இவர்கள் சொல்லுவதெல்லாம் பணம் இல்ல, பணம் இல்ல, பணம் இல்லைன்னு. அரசு அறிவித்திருக்கிற அந்த கொள்கை விளக்க குறிப்பை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டாவது ஆண்டிலே திமுக ஆட்சி பொறுப்பேற்ற போது அஇஅதிமுக ஆட்சி காலத்துல எண்பத்தி ஐந்தாயிரம் கோடியாக இருந்த வணிக வரி பத்திரப்பதிவு துறையினுடைய வரி வருவாய் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் கோடியாக உயர்ந்திருக்கிறது. இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு அறுபத்தி ஒரு சதவிகித வரி வளர்ச்சியை இந்த நான்கு ஆண்டு காலத்தில் திமுக அரசு எட்டி இருக்கிறது என்று நான் சொல்லல, கொள்கை விளக்க குறிப்பில் அரசு சொல்லி இருக்கிறது. இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு வரி வளர்ச்சி கடந்த ரெண்டாயிரத்தி பத்திற்கு முன்னால் இருந்த வரி வளர்ச்சி பதினோரு சதவிகித இரட்டை இலக்க வரி வளர்ச்சியை எட்டி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அப்ப இந்த பணம் எல்லாம் எங்க போகுது? இந்த பணம் எல்லாம் எங்க போகுது? இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினால் ஆட்சியாளர்களுக்கு உடனடியாக ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் உபரி நிதியாக கஜானாவுக்கு வரும்.
அதே போல மாதா மாதம் அரசு செலவழிக்கக்கூடிய அந்த பத்து சதவிகித தொகையான அறுநூத்தி இருபது கோடி ரூபாய் இது அரசுக்கு உடனடியாக அந்த செலவு இல்லை. எங்களை பொறுத்தளவுல எங்களிடம் பிடித்தம் செய்யப்படுகிற பணம் இங்கே ஊதாரித்தனமாக செலவு செய்யப்படுகிறது என்பதை பகிரங்கமாக குற்றம் சாட்டுது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், போக்குவரத்து துறையில நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி ரூபாய் அவர்களிடம் பிடித்தம் செய்யப்பட்ட இபிஎஃப் பணம், கிராஜுவிட்டி, பென்ஷன் கொடுக்காமல் இன்றைக்கு பல பேர் செத்து மடிந்துட்டாங்க. இன்றைக்கு அதே நிலை அரசு இன்னைக்கே ஒரு லட்சம் கோடியை தாண்டிருச்சு. எங்களுடைய சேமிப்பு என்பது சிபிஎஸ்ல ஒரு லட்சம் கோடியை தாண்டிருச்சு. இன்றைக்கே நீங்க அந்த சிபிஎஸ் அந்த மையத்திற்கு போய் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று ஆறு மாதங்களாக ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு ஆறு மாதமாக அந்த பணி இறுதி பணத்தை கொடுக்கலங்க, இறுதி பணத்தை கொடுக்கல. இதோட வேதனை, சிபிஎஸ்ல பணியாற்றி சிறப்பு கால முறை ஊதியத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்கள் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நான்கு ஆண்டுகளாக அவன்கிட்ட பிடித்தம் செய்யப்பட்ட பணத்தை இந்த அரசு தரல, இந்த அரசு தரல. முப்பத்தி ஒன்பது பேர் செத்தே போயிட்டான். ஏன்டா பணத்தை தரலன்னு கேட்டா அது சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம், முடிவு எடுக்கலங்கிறான். கட்டிய பணத்தை தரலங்க. இதே ஒரு தனியார் நிதி நிறுவனம் செய்திருந்தா போர் டுவெண்ட்டி சீட்டிங் கேஸ் போட்டு அந்த அந்த உரிமையாளர் உள்ள தள்ளியிருப்பாங்க. அரசே அந்த வேலையை செய்கிறது. இது தொடர்பாக நான்கு முறை தலைமைச் செயலாளரை சந்தித்துட்டோம். பல முறை ரத்த கையெழுத்து இயக்கங்களை எல்லாம் கூட கொடுத்து கட்ட பணத்தை தயவு செய்து கொடுங்கன்னு கேட்கிறோம். நான்கு ஆண்டுகளாக இந்த ஆட்சியாளர்கள் தரலங்க, இந்த ஆட்சியாளர்கள் தரல. மனம் வெதும்பி போய் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறோம். ஏதோ பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது வெறும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான உரிமை என்று மட்டும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. தயவு செய்து புரிந்து கொள்ளணும். இது சமூக மாற்றத்திற்கான பொருளாதார சுழற்சிக்கான ஒரு திட்டம். எங்க இன்னைக்கு கொரோனா பெருந்தொற்று காலத்துல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஊதியம் பெற்றோம், உண்மை மறுக்கல, வேலைக்கு போகாம ஊதியம் பெற்றோம். அதனுடைய நோக்கம் என்ன? அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த அந்த ஊதியம் தான் இன்றைக்கு சுழற்சி, பொருளாதார சுழற்சிக்கான வாய்ப்பாக அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், ஊதியத்தை மட்டுமே நம்பி வாழுகிறவர்கள் தான் வீதியில இறங்கி போராடுறோம். இதை போன்ற எங்களுடைய போராட்டங்களுக்கு பொதுமக்களும் உங்களை போன்றவர்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். வேதனையோடு எங்களுடைய பணம் பணத்தை இந்த அரசாங்கம் தருமா என்று கேள்விக்குறி. இன்றைக்கே ஒரு லட்சம் கோடி சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில ஆறு மாதமாக இந்த அரசு ஊதியத்தை அவர்கள் கட்டிய பணத்தை கொடுக்கல. இதே இன்னொரு முப்பது ஆண்டுகள் கழித்து பார்த்தா முப்பத்தாறு லட்சம் கோடியாக மாறி இருக்கும். முப்பத்தாறு லட்சம் கோடியா கட்டாயம் தரமாட்டாங்க, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அன்னை கேட்டாரு, இன்றைக்கு பழைய ஓய்வூதியத்தை ஏன் அமல்படுத்தல? ஆட்சியாளர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் தனியாருக்கு அடமானம் வைக்கிற அந்த நிலைக்கு போயிட்டாங்க. எங்களுடைய பணத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய எதிர்காலத்தையும் இன்றைக்கு தனியாரிடம் ஒப்படைக்கிற ஏற்பாடாகத்தான் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த ஆட்சியாளர்கள் அல்ல, குறிப்பாக உயர் அதிகாரிகள், உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் காரணமாக தான் ஆட்சியாளர்கள் இதை செயல்படுத்த தயங்குகிறார்கள், மறுக்கிறார்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினால் நிச்சயமாக எந்த விதமான கூடுதல் சுமையும் கிடையாது. அதற்கான ஆதாரங்கள், புள்ளி விவரங்களோடு நாங்கள் தெரிவிக்க தயாராக இருக்கிறோம்.
ஓய்வூதிய குழு ஓய்வூதிய குழு இடைக்கால அறிக்கை வந்து விரைவில் வந்து முழுமையான அறிக்கை தாக்கல் செய்யப்படும். தேதி போடல. இந்த குழு எப்படி பாக்குறீங்க?
குழுவே ஹம்பக்குங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே பதினாறுலயே ஜெயலலிதா அம்மையார் ஒரு குழு போட்டாங்க. அந்த குழு எங்களால பார்க்க முடியாதுன்னு கைவிரிச்சுட்டாங்க. மீண்டும் ஒரு குழு ஸ்ரீதர் தலைமையில குழு போட்டாங்க. அந்த குழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர்ல அறிக்கையை நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணிடுச்சு. அந்த அறிக்கையை வெளியிடுங்கன்னு கேட்கிறோம். அதுக்கு மாறாக இன்றைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று சொல்லிவிட்டு குழு போடுறேன்னு சொல்லி அன்னைக்கு சொல்லல. ஆனால் இன்றைக்கு குழு போட்டிருக்காங்க. இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அண்ணன் சொன்னதை போல இடைக்கால அறிக்கையில என்ன தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேட்டா தரல. கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு நாட்கள் ஆயிடுச்சு. மீண்டும் அதுல நேற்றைய நேற்றைய தினத்துல மேல்முறையீடு செய்திருக்கிறோம். எங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இமாச்சல் பிரதேசங்கள்ல எப்படி அந்த திட்டம் திரும்ப பெறப்பட்டது என்பது தொடர்பாக அவர்களோடு அலசி ஆராய்ந்து அறிக்கையை சமர்ப்பிக்க போவதாக சொல்றாங்க. அவர்களுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லைங்க. அவங்க தேசிய ஓய்வூதிய திட்டத்துல பி எஃப் ஆர் டி ஏல கையெழுத்து போட்டு இணைந்த மாநிலங்கள். தமிழக அரசு இன்று வரை அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடல. அத்தனை பணத்தையும் தமிழக அரசு தான் வைத்துக் கொண்டிருக்கிறது. அத்தனையும் இன்றைக்கு மடைமாற்றம் செய்கிற வேலையை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை வலியுறுத்தி வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில மாபெரும் பேரணியை திட்டமிட்டிருக்கிறோம். அடுத்த மாதம் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கு மேலும் அரசு செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் ஜனவரி இருபத்தி ஒன்னிலிருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்திற்கு செல்வது என்ற முடிவுல நாங்கள் இருக்கோம்.
குழு என்பது காலம் கடத்துவதற்கான அரசாங்கத்தினுடைய ஏற்பாடு. ஆஹ் குழு போட்டு எந்த இது வரைக்கும் எந்த குழுவும் ஆஹ் அறிக்கை கொடுத்து கிடையாது. காலம் கடத்துவதற்கான ஒரு ஏற்பாடு. ஆஹ் இந்த இப்போ கூட இடைக்கால அறிக்கை ஆஹ் கொடுத்துருக்காங்க. ஆனா அரசாங்கம் அந்த குழுக்கான கால அவகாசத்தை நீட்டித்து எந்த அரசாணையும் வெளியிடலை. இதுவே ஒரு மிக மிக மோசடியான வேலை. ஒரு குழுவை வந்து இடைக்கால கொடுத்தாச்சு, எக்ஸ்டெண்ட் பண்ணி அரசாங்கம் உத்தரவு போடவே இல்லை. இது காலம் கடத்துவது, தேர்தலை அப்படியே தேர்தல் நடத்தி வர வரைக்கும் தள்ளி போவதற்கான ஒரு ஏற்பாடு.
பத்து வருட குழு வந்து ஒவ்வொரு மாதம் வந்து அறிவிக்கிறாங்க. சட்டமன்றத்துல வந்து சிஎம் வந்து அது ஆறு மாசம் கழிச்சு சீக்கிரம் பார்க்கிறாரு. சிஎம் சொல்லி கூட அவங்க வந்து இடைக்கால அறிக்கை அறிக்கை முழுமையாக நாலு மாசம் கூட தராம அதே தேதியில வந்து வந்து முதல்வர் பண்றதை வந்து இவருக்கு எதிர்ப்பு அவர் அவர் வார்த்தை எதிர்ப்பு.
இல்ல, இது முத- இது முதலமைச்சரும் முதலமைச்சருடைய விருப்பத்தை தான் குழு நிறைவேற்றிட்டு இருக்கு.
நிச்ச-
முதலமைச்சருடைய விருப்பம் வேற, குழு விருப்பம் வேற இல்லை. இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாடகத்தை ஆடுறாங்க. முதலமைச்சருடைய விருப்பத்தை அமல்படுத்துவது தான் நாடகம், குழு காலம் நடத்துவது, அவ்வளவுதான்.
ஐயா, தற்போதைய அரசு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட நடவடிக்கையும் எடுக்கல, கலைஞர் கருணாநிதியோட நடவடிக்கையும் எடுக்கல.
நிச்சயமா நேரம் கலைஞர் இருந்திருந்தா இவ்வளவு வேதனையை படுத்தியிருக்க மாட்டார். பத்து அறிக்கை, பத்து ஆஹ், இது வாக்குறுதி கொடுத்திருந்தா குறைந்தபட்சம் இரண்டையாவது நிறைவேற்றி இருப்பார்கள். அன்றைய தலைவர்கள் தலைவர்களாக இருந்தார்கள். ரெண்டாயிரத்தி மூணுல ஜெயலலிதா அம்மையார் டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஆனால் அதை புரிந்து கொண்டு ரெண்டாயிரத்தி ஆறுல அத்தனை திருப்பி கொடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபது வரைக்கும் அவருடைய ஆட்சி அமல் அமர்ந்ததற்கு காரணம் அதுதான். நீங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா இன்றைக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியருடைய வாக்கு என்பது சரிபாதியாக பிரிந்திருக்கிறது. இன்றைக்கு இருபத்தி ஆறுல இதை விட கூடுதலான எதிர்ப்பை ஆட்சியாளர்கள் சந்திப்பார்கள் என்பதுதான் யதார்த்த நிலை. அதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆட்சியாளர்கள்.
சார், இப்போ வந்து மே மாதம் வந்து தேர்தல் வர போறாங்க. இவங்க வந்து மார்ச்ல வந்து தேர்தல் தேதி எப்போ அறிவித்தாலும் அரசு அதிகாரம் வந்து உறுதியாக போயிடும். அவங்க இருக்கிறது வந்து ரெண்டு மாசம் மூணு மாசம் தான். அதுக்குள்ள இந்த கோரிக்கை நிறைவேறும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உறுதியா நான் நினைக்கிறோம் சார்.
இல்ல, அதற்குத்தான் நாங்கள் வந்து ஜனவரியில் காலவரையத்தை வேலை அமைச்சோம். எப்படியும் பிப்ரவரி இறுதியில மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல தேர்தல் நடத்தி அமலுக்கு வந்துடும். ஜனவரி இருபத்தி ஒண்ணு முதல் காலவரையத்தை வேலை அறிவிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக தான் இதனுடைய போராட்டங்களை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். ஆஹ் மே மாசம் இருசக்கர வாகன பிரச்சாரம் மூன்று முறையிலிருந்து சென்னை நோக்கி வந்தோம். ஆஹ் ஜூலைல ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் கொண்டு நடத்திருக்கோம். ஆகஸ்ட்ல ஒரு நாள் மறியல் நடத்திருக்கோம். செப்டம்பர்ல ஒரு நாள் கச்சூர் போராட்டம் நடத்திருக்கோம். தொடர்ந்து இந்த போராட்டங்களை நடத்திட்டு இருக்கோம். ஜனவரி இருபத்தி ஒண்ணு முதல் காலவரையம் வேலை நிறுத்தம் அறிவிச்சிருக்கோம். இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை ஆஹ் நிதி சார்ந்த கோரிக்கை இல்லை. தேர்தல் அறிக்கையில இன்னொரு சொன்னாங்க, ஆஹ் நிர்வாக தீர்ப்பாயம் அமைப்போம், கூட்டுக்குழு அமைப்போம்னு சொன்னாங்க. அதை கூட இந்த அரசாங்கம் அமைக்கல. அப்போ இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை சில தலைவர்களை ஆஹ் கையில வைத்துக் கொண்டு கோரிக்கை நிறைவேற்றாமல் காலம் கடத்தி விடலாம் என்று இந்த திட்டமிடலோடு இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கு. தலைவர்கள் சொல்வதெல்லாம் ஆஹ் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் களத்தில் கேட்பதற்கு இனி தயாராக இல்லை. அது அதுதான் திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு சொன்னால் அது ஜனவரியில் ஒரு கால காலவரையத்தை நாங்கள் செல்வது உறுதி.